Hello friends, welcome to our channel MounamPesiyadhe. Already leave எல்லாம் முடிய போகுதுங்க. வாங்க ஒரு travel வீடியோ பார்த்துட்டு வந்துடுவோம். எந்த ஜூலனாலும் பரவாயில்ல, கேரளாவில் உள்ள ஜூ யானை இல்லைன்னா எப்படிங்க? யானையே இல்லைங்க இந்த ஜூவில். இந்த ஹாலிடேஸ்க்கு இங்கே குழந்தைங்கெல்லாம் கூட்டிகிட்டு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் ஜூக்கு தாங்க போயிருந்தோம். கேரளானாவே சொல்ல வேணாம், இயற்கை சூழ்ந்த அழகு செம்மையாக இருந்ததுங்க. போகிற வழியும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வாழை மரம், பலா மரம் தாங்க அநியாயத்துக்கும் அவ்வளோ இருந்தது. இந்த குட்டி குட்டியாக உள்ள பலாப்பழம், நார்மல் சைஸில் உள்ள பலாப்பழம் அவ்வளோ காய்ச்சி இருந்ததுங்க. கொஞ்சம் லேட்டாக தாங்க கிளம்பி வந்தோம். எங்களுக்கு 4 to 5 hours தான் travel டைமிங்கு. வெளியூர்லேருந்து வரவங்க ட்ரெயின் இல்லை பஸ்ஸில் கூட வரலாங்க. இதுதான் ஜூவோட மெயின் என்ட்ரன்ஸ். இந்த வழியில தான் காரு, பைக்கு எல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. இந்த பேக் என்ட்ரன்ஸ் வழியாகவும் போகலாங்க. பட் இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். காரு, பைக்கெல்லாம் இந்த வழியாக அலோவ் பண்ண மாட்டாங்க. என்ட்ரன்ஸ் வழியாக நாங்கள் உள்ளே வந்துட்டோங்க. காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இதுலேயே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பேக் என்ட்ரன்ஸ்க்கு போயிடுவாங்க. நம்ம லெஃப்டில் கட் பண்ணி ஜூக்கு உள்ளே போகணும். இங்கே கார் பார்க்கிங்கிட்ட உள்ள ரெஸ்ட் ரூம் தாங்க நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கேன்டீன்லேயும் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. உள்ள ஜூக்குள்ளே ஒரே ஒரு பிளேஸில் தாங்க ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதுவும் பே பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். பார்க்கிங்க்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க்கெல்லாம் இருந்ததுங்க. பார்க்கும் ரொம்பவே அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே mueseum, artgallery, park ஏரியான்னு சொல்லி ஒன் டே ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டுக்கு செம்மையாக இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இங்கே கேன்டீன் இருக்குங்க. கேன்டீனில் சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. டீ காஃபியாக இருக்கட்டும், இல்லை ஜூஸ் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம டிஃபன் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா வாங்குகிறோம், இல்லை வேறு எதுவும் வாங்குறோன்னா அதுக்கு சைடிஷ் வந்து தனியாக பே பண்ணி தாங்க வாங்குற மாதிரி இருக்குது. கேன்டீனுக்கு ஆப்போசிட்லேயே டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு, அதாவது 12 இயர்ஸ்க்கு கீழே உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 12 இயர்ஸ் மேலே உள்ள எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என் கூட சேர்ந்து ஜூவில் உள்ள எல்லா animals ஐயும் சுற்றி பார்க்கலாம். என்ட்ரி ஆனதுமே நமக்கு லெஃப்ட் சைடில் இந்த மங்கி தாங்க இருந்தது. நம்மளாவே நீர் யானை பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா போனால் ஸ்மெல்லாக இருக்குங்க. பட் இங்கே எல்லா animals உமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருந்தது. எந்த ஒரு ஒஸ்ட்டு ஸ்மெல்லுமே இல்லைங்க. இந்த பறவைங்களுமே பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பறவை பார்த்தீங்களா, தண்ணியில் எப்படி ஸ்கேட்டிங் போகிற மாதிரி வந்து டக்குன்னு நின்றுது. சென்னை வண்டலூர் ஜூக்கு போயிருந்தேங்க. அங்கே அந்த பறவை பக்கத்தில் நிற்கவே முடியல. அந்த சைடு கிராஸ் பண்ணக்கூட முடியல. ரொம்ப ஸ்மெல்லியாக இருந்தது. ஆனால் அங்கே ஏகப்பட்ட பறவைகள் இருந்தது. அது போல் இங்கே வந்து பறவை இருக்கானா இல்லைங்க, இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பறவையெல்லாம் முழு மீனை அப்படியே எடுத்து முழுங்கிடுதுங்க. நம்ம பாகுபலி பைசனும் ரெண்டு இருந்ததுங்க. நானும் சண்டை போட போகுதுன்னு நினச்சி ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி ஒன்றும் பண்ணலைங்க. கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இந்த டைகர் செம்ம ஆக்டிவாக இருந்ததுங்க மற்ற animals ஐ காட்டிலும். இங்கே எங்கே நடந்துக்கிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா எல்லா வந்த டூரிஸ்டரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த புலி பக்கத்தில் நின்று. கேரளாவிலே ஸ்பெஷலான இன்னொன்று இந்த பலாப்பழம் தாங்க. இந்த பலாப்பழம் ஜூவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய காய்ச்சிருந்ததுங்க. இந்த மரத்தெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ பலாப்பழம், ஏதோ மாங்காய் காய்ச்சிட்டு இருக்க மாதிரி அவ்வளோ பலாப்பழம் காய்ச்சிருந்தது.
இங்கேயும் ஒரு 2-3 டைப் இருந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா birds, இந்த ஈமோலாம் வச்சுருந்தாங்க. ஆந்தை இருந்ததுங்க. ஆந்தை சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ ஒரு பெரிய சைஸில் இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏகப்பட்ட birds வச்சுருந்தாங்க. பட் என்னதான் birds நிறைய வச்சுருந்தாலும் இந்த ஜூவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, எந்த ஒரு பேர்ட்ஸாக இருக்கட்டும் animals ஆக இருக்கட்டும் நம்ம அந்தளவுக்கு கிளியராக பார்க்க முடியலங்க. எல்லாமே கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் இருந்தது. animals கூட பரவாயில்ல, ஆனால் birds சுத்தமாக அந்தளவுக்கு நல்லா பார்க்க முடியலங்க தூரமாக இருக்கவும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலிவுட்ஸ் மூவிலெல்லாம் காட்டுவாங்கள்ல, அது போல் பெரிய சைஸ் கழுகு தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா பயங்கரமாக இருந்தது. இந்த உட்டை போட்டு நல்லா கொத்தி எடுத்துக்கிட்டு இருந்ததுங்க. அதுக்குள்ளே என்ன இருந்தது என்னன்னு தெரியல. ஜூலே ரொம்பவே ரசிக்கும்படியாக இருந்ததுல இந்த கழுகும் ஒன்றுங்க. அப்புறம் அந்த குளத்துல பெலிக்கன்லாம் பார்த்தோம்ல அது, அப்புறம் நீர் யானை, இந்த புலி, இதெல்லாம் தாங்க நல்லா இருந்தது. இதில் பாருங்களேன், ஒரு முதல்ல போய்கிட்டு இருக்கு. பட் நான் ஆல்ரெடி சொன்னது போல் எல்லாமே டிஸ்டன்ஸில் தாங்க இருந்தது, ஓவர் டிஸ்டன்ஸில். முன்ன சொன்ன போலயே தாங்க இந்த பறவைகள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இங்கே தாராளமாக நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ இந்த ஜூ அவ்வளோ ஒரு அருமையாக இருந்ததுங்க. எல்லாம் முன்னோக்கி தான் போவாங்க. ஆனால் அந்த kerala ஜூவில், அதுவும் Thiruvananthapuramzoo தான் இருக்கிறதுலே பெரிய ஜூன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே ஏன் இவ்வளோ மோசமாக வச்சுருக்காங்க இந்த டைம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்பவே கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக ஆயிடுச்சு. இந்த கிளாஸ் வழியாக நம்ம பார்க்குற எந்த ஒரு animals உமே நம்மளால் கிளியராக பார்க்க முடியலைங்க. எதுவுமே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தது. அடுத்து மற்ற கூண்டில் உள்ள animals உமே ரொம்ப தூரத்தில் இருந்தது, அதுவுமே சரியாக பார்க்க முடியல. இந்த ஃபிஷ் பாண்ட்டு இவங்களாம் ரெடி பண்ணதாங்க, ஒரு பாண்ட்டும் கிடையாது, ரிவர் போல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கே அழகாக இருந்ததுங்க. இங்கே கொஞ்சம் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நம்ம. கரடிக்கெல்லாம் அவ்வளோ பேர் நின்று வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அந்த அளவுக்கு பார்க்கவே முடியல. அவ்வளோ ஒரு ஹைட்டில் இருந்ததுங்க. கீழே இருந்தால் கூட பார்க்கலாம், மேலே வச்சுருந்து யாருக்குங்க தெரிய போகுது? அதுவும் கிட்டத்துலேயும் போகக்கூடாதுங்கிறாங்க. இந்த ஷவர் ஆன் பண்ணி விட்டதுனால அந்த தண்ணிக்காக அப்போக்கி தலையை தூக்கி பார்த்ததுனால ஒரு வழியாக தெரிஞ்சுதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா போன யாருமே இந்த கரடியை பார்க்க முடியலை. மேல் ஃபீமேல் 2 சிங்கமுமே இருந்ததுங்க. ஃபீமேல் சிங்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிஸ்டன்ஸில் இருந்துச்சு. மேல் சிங்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கீழேருந்து எங்கேயோ நடந்து போயிட்டு இருந்ததுங்க. போய் அந்த ஃபீமேல் சிங்கம் பக்கத்தில் உட்காந்துக்கிடுச்சு. இந்த ஜூவில் எனக்கு திரும்ப திரும்ப மைண்டில் ஒன்றே ஒன்று தாங்க ஓடிக்கிட்டு இருந்தது. ஜூவில் வந்து எல்லாம் animals ஐ பார்க்கணுன்னு சொல்லி ரன் பண்ணுறீங்களா, இல்லை யாருமே வந்து பார்க்க தேவையில்லைன்னு சொல்லி சும்மா பேருக்கு ஜூ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு தாங்க கேட்க தோணுச்சு. கேரளானாவே எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாமே கரெக்டாக கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுங்க. ஆனால் அந்த ஜூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக அது இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. இவ்வளோ பெரிய ஜூ உள்ள ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிக்கிறதுக்கு ப்ராப்பராக தண்ணியும் கிடையாது. ஒரு கேன்டீன் வசதியுமே அந்தளவுக்கு சரியில்லைங்க.
எல்லாம் சுற்றி முற்றி அலைஞ்சு ரொம்ப ரொம்ப டயர்டாகி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வர பிளேஸ் கிட்ட தாங்க ஒரே ஒரு ரெஸ்ட் ரூமு, கேன்டீனு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஆர்ஓ வச்சுருந்தாங்க. அந்த ரெஸ்ட் ரூமே வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணி நம்ம போகிற மாதிரி தான் இருந்தது. நீர் யானை, மானு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள் கூட்டம், இது மட்டும்தாங்க பக்கத்தில் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இந்த ஈமும் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. சிங்கமும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே animals க்கெலாம் ஃபுட்டு நல்லாவே கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பேலன்ஸ் ஃபுட்டு வச்சுருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், புலிக்கடுத்து ஹைனாலாம் இருந்துச்சு. ஹைனான்னு ஒன்று இருக்குங்கிறதே நம்மளாக கெஸ் பண்ணிக்க தான் முடிஞ்சுச்சு. அந்தளவுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தது. பாருங்களேன், முள்ளம்பன்றி இருக்குது. வீடியோக்கு மட்டும் இல்லைங்க, நேர்லையுமே நம்மளால் இப்படி தாங்க பார்க்க முடிஞ்சுச்சு. அந்தளவுக்கு கிளியராக இல்லை. பட் ஏகப்பட்ட birds animals லாம் இப்படி தாங்க முடிஞ்சுச்சு. சரியாகவே பார்க்க முடியலை. இதை கொஞ்சம் அவங்க வந்து கவனித்து ப்ராப்பராக சரி பண்ணாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் 30 ருபீஸ்க்கு ஒர்த்தானா ஒர்த்து தாங்க. பட் போய் என்னங்க பண்ணுறது, எதையுமே சரியாக பார்க்க முடியல. இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிறது அது யார் வேணாலும் தானே தெரிஞ்சுக்கலாமேங்க. நேரில் போய் என்ன பண்ணுறது, நல்லா பார்த்தா தானேங்க என்ஜாய் பண்ண முடியும். இந்த ஆஸ்ட்ரிச் நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வயலட் கலரில் இருந்துச்சு. இது பேக் சைடு அதோட ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில birds animals லாம் இருந்ததுங்க. ஆனால் அது கவர் பண்ணவே முடியல. நேர்லையே நல்லா பார்க்க முடியல, ஃபோனில் சுத்தமாக பார்க்க முடியல. அதான் அதை வந்து வீடியோவில் ஷோ பண்ணலை. இந்த கிங் கோப்ராலாம் பார்த்தீங்கன்னா நேரில் அவ்வளோ ஒரு பயங்கரமாக தாங்க இருந்தது. அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வச்சிருக்க கேமராவே பார்த்துக்கிட்டு இருந்ததுங்க. இந்த பாம்பும் பார்த்தீங்கன்னா இது உயிரோட இருக்கா இல்லையானே தெரியல. அடுத்து அனகொண்டா பார்க்குறதுக்கே அதுவும் கொஞ்சம் பயங்கரமாக தாங்க இருந்தது. எங்கே கிளாஸ் எதுவும் உடச்சிக்கிட்டு வெளியில் வந்துடுமோ என்னமோங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை park னு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. இங்கேயும் கொஞ்சம் நல்லா இருந்தது. க்ரீனிஷாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி நான் திருச்சியில் உள்ள பட்டர்ஃப்ளை park வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேங்க. மேலே கார்டில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். பட்டர்ஃப்ளை park நிஜமாகவே செம்மையாக இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு ஃபுட்டு not அலௌடுங்க. அடுத்து ஜூவை சுற்றி பார்க்க இ கார் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்குலாம் 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபேமிலியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு 350 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பர் பர்சனுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வீடியோ பற்றின எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கூட கேளுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ங்க. Thanks for வாட்சிங்.